யாழ்ப்பாணம் தொண்டமனாறு செல்வச்சந்நிதி ஆலயத்திலிருந்து மே மாதம் பதினோராம் திகதி யாத்திரையை ஆரம்பித்த யாத்திரை குழுவினர் பல்வேறு மாவட்டங்களை கடந்து தற்போது மட்டக்களப்பை வந்தடைந்துள்ளனர். கதிர்காம கந்தனின் கொடியேற்றம் எதிர்வரும் ஜூலை மாதம் ஆறாம் திகதி நடைபெறவுள்ள நிலையில் அவர்கள் உகந்தை காட்டு வழிப்பாதையூடாக கதிர்காம திருத்தலத்தை சென்றடையவுள்ளனர். இந்த தொன்மை வாய்ந்த பாத யாத்திரையில் ஈடுபடும் பக்தர்கள் கதிர்காம கந்தனின் கொடியேற்ற விழாவில் கலந்து கொண்டு யாத்திரையை நிறைவு செய்கின்றமை வழமையாகும்.
சந்தோஷமாக இந்த பாத யாத்திரையை மேற்கொண்டு வந்தோம். இந்த பாதையானது இருபத்தெட்டாம் தேதி திறப்பதாக கூறியிருந்தும் திரும்ப முப்பதாம் தேதி திறப்பதாக கூறியிருந்தார்கள். ஆனால் இன்றைய தினம் இரண்டாம் தேதி தான் பாதை திறப்பதாக எமக்கு கிடைக்க பெற்றுள்ளது. காலங்கள் போதாத காரணத்தினால் நாங்கள் கேட்பது எதுவெனில், நீங்கள் இந்த பாதையை அதிவிரைவாக எங்களுக்கு இந்த முப்பு பத்து நாட்களாவது இந்த பாதையை திறப்பதற்கு ஆவண செய்யும் வண்ணம் உங்களை அன்பாக வேண்டுகின்றோம்.